இறையேசுவில் அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே, குழந்தைகளே, இன்றும் மிக முக்கியமான நாள். உங்களுக்கு அந்த நாள் மிக முக்கியமான நாள் இல்லை என்றாலும் எங்களுக்கு இது மிக முக்கியமான நாள். ஏனெனில் இன்றுதான் இயேசு குருக்களையும் குருத்துவத்தையும் ஏற்படுத்திய நாள். காலையிலிருந்து மாலை வரை நாங்கள் இருவரும் இந்த பங்கு அருள்பணியாளர் இல்லத்திலே இருந்தோம். ஏராளமான மக்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அது பொய்யாகிவிடும்.
ஓகே.
ஆனாலும் நாம் அத்தகைய ஒரு பழக்கத்திற்கு ஆள்படுத்தப்படவில்லை என்பது ஒருபுறம் இருந்தாலும் இது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கிறது, ஒரு சந்தோஷமான ஒரு நாளாகவும் இருக்கிறது. வாழ்த்து சொல்ல வரவில்லை ஏன் அப்படின்னா, ஒன்று நாம் அப்படி பழக்கப்படவில்லை, இன்னொன்று நமக்கு பல வேலைகள் இருக்கிறது. ஐயோ, எங்க பிறந்த நாளே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய ஒரு பாரம்பரியத்திலிருந்து ஒருவேளை நாம் வந்திருக்கலாம். அது மட்டுமல்ல, இவர் யார், எந்த ஊருக்காரர், எனது குடும்பத்தை சார்ந்தவரா என்ன என்ற ஒரு எண்ணமும் கூட நமது மனதிலே ஏற்படுத்தியிருக்கலாம். எனவே இதுதான் குருக்களுடைய நிலைமையாக இருக்கிறது என்பதை சொல்வதற்காக நான் இதை சொல்கிறேன், யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல. இதுதான் குருக்களுடைய நிலையாக இருக்கிறது. எங்கு சென்றாலும் இது எனது குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை மாத்திர விலையில் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லா ஊர்களிலும் அத்தகைய ஒரு நிலை இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. பல்வேறு தருணத்திலே இவர் நமது சமூகத்தை சார்ந்தவர், நமது குடும்பத்தை சார்ந்தவர், நமது ஊரை சார்ந்தவர் என்ற ஒரு எண்ணம் இல்லாத காரணத்தினால் இடங்களிலே பார்த்திருக்கிறோம், குருக்களை சுற்றி இருந்து ரவுண்டு கட்டி திட்டிக் கொண்டிருப்பார்கள். ஊரே நின்று வேடிக்கை பார்க்கும். யாராவது ஒரு ஆள் வந்து என்ன யாது என்று கேட்க மாட்டார்கள். காரணம் கேட்டால் சொல்வார்கள், சாமி நீங்க 3 வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ 1 வருஷத்துலயோ போய்விடுவீங்க, நாங்க தான் அந்த ஆளுக்கு முகத்தை பார்க்கணும் அப்படி சொல்லி கடைசியில வந்து கேட்பார்கள். சாக்கு போக்கு என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இதுதான் நாம் குருக்களோடு கொண்டிருக்கக்கூடிய அன்பாக இருக்கிறது, இதுதான் குருக்களோடு கொண்டிருக்கக்கூடிய உறவாக இருக்கிறது. அந்த குரு நமது குடும்பத்தினுடைய நமது ஊரினுடைய வளர்ச்சிக்காக உதவுகிறார் என்றால் சக்கை புளிவது போல புளிந்து தூரையை போட்டு விடுவோம். 5வது வருடம் வருகிற பொழுது பல்வேறு பிரச்சனைகளை சொல்லி எப்பொழுது இவர் போவார் என்று எதிர்பார்ப்பும் வந்துவிடும். அவர் இந்த மாதிரி ஊருடைய வளர்ச்சிக்காகவும் குடும்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் உழைக்கவில்லை என்றால், எனது கருத்தியலுக்கு உகந்தவராக இவர் இல்லை என்றால் மொட்டை கடிதாசி, வால் போஸ்டர், வீடுடாக சென்று புரளி பேசுவது, இல்லாதது பொல்லாத சொல்லுவது, ஆல் இந்தியா ரேடியோவாக மாறிவிடுவது, இவையெல்லாம் இன்னொரு விதமாக இருக்கிறது.
ஆனாலும் குருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி என்பது அனுபவித்தால் தான் தெரியும். குருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி என்பது அனுபவித்தால் தான் தெரியும் என்பது நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். 1556ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டிலே முதல் ராணி எலிசபெத் அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அங்கு புராட்டஸ்டன்ட் சபை, அதாவது புற இனத்து சபை ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. கத்தோலிக்கர்களாக இருந்த மக்களை எல்லாம் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்கிறார்கள். எனவே எல்லா மக்களையும் மதமாற்றம் செய்ய, அதாவது புராட்டஸ்டன்ட் திருச்சபைக்கு வர வேண்டும் என்று இந்த ராணி கட்டளையிடுகிறார். எங்கேயாவது திருப்பலி நடந்தது என்றால் அந்த திருப்பலியை உடனடியாக நிறுத்த வேண்டும், அவர்களை சிறைப்படுத்த வேண்டும் என்று இந்த ராணி கட்டளையிடுகிறார். பலவிதமான மக்கள் இந்த பயத்தை உள்வாங்கிக் கொண்டு பயத்திற்கு அடிபணிந்து அவர்கள் திருச்சபை விட்டு மாறி செல்கிறார்கள். அத்தகைய ஒரு சூழ்நிலையிலே மார்கரெட் என்ற ஒரு பெண் ஒரு புராட்டஸ்டன்ட் கணவரை திருமணம் செய்து கொண்டாலும் அவர் ஒரு கத்தோலிக்க பெண் என்ற ஒரு முறையிலே யாருக்கும் தெரியாமல் குருக்களை எல்லாம் தனது இல்லத்திலேயே அழைத்து அங்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்க செய்கிறார். யாருக்கும் தெரியாத சூழ்நிலையிலே திருப்பலி ஒப்புக் கொடுக்க செய்கிறார்.
எப்படி?
எங்கெல்லாம் குருக்களை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறார்களோ அங்கிருந்தெல்லாம் அந்த குருக்களை பத்திரமாக அழைத்து வந்து வீட்டிலேயே ஒரு பாதுகாப்பு அறையை இந்த மார்கரெட் என்ற பெண் கொடுக்கிறார். அதன் பிறகு மார்ச் மாதம் 10ஆம் தேதி 1586ஆம் ஆண்டு ஒரு ரெய்டு வருது.
ம். ம். இது வந்து இங்க
காவலர்கள் எல்லாம் இந்த வீட்டுக்குள் வந்து ஏதோ குரலி கேட்டு வந்து பார்க்கிறார்கள். அங்கு திருப்பலி பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள், உடைகள் எல்லாமே அங்கு பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
கொஞ்சம் இங்க, கொஞ்சம் இங்க.
குருக்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த அறைகளும் பதுங்கு குழிகளும் அந்த வீட்டுக்குள்ளேயே கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்து அந்த எலிசபெத் ராணியுடைய அரசு இந்த மார்கரெட் என்ற அந்த பெண்ணை சிறைக்கு அழைத்து செல்கிறார்கள்.
பாரு.
அந்த தருணத்தில் இந்த மார்கரெட் என்ற பெண்ணுக்கு 3 பிள்ளைகள் இருந்தார்கள்.
வெளியில ஓ ஓ.
மூத்த பையன் பிரான்ஸ் நாட்டிலே ஒரு அருள்பணியாளராக அவர் படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மார்கரெட் என்ற பெண்ணை அரசு அலுவலர்களுக்கு முன்பாக கொண்டு சென்று அவரிடம் கேட்கிறார்கள், நீ ஏன் தடை செய்யப்பட்ட சமயத்தை நாடி சொல்கிறாய் என்று கேட்கிற பொழுது, அதுதான் நற்கருணை இருக்கிறது, இயேசு உயிரோடு பிரசன்னமாயிருக்கிறார் என்று வாதிட்டு இருக்கிறார் இந்த பெண். எத்தனை முறைகள் சொன்னாலும், எத்தனை தடவைகள் நீ புராட்டஸ்டன்ட் சர்ச்சுக்கு தான் வர வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தினாலும் இந்த பெண் எங்கு உயிருள்ள இறைவனது பிரசன்னம் நற்கருணை இருக்கிறதோ, எங்கு இறைவனுடைய உயிருள்ள பிரசன்னத்தை உருவாக்கக்கூடிய குருக்கள் இருக்கிறார்களோ அதுதான் உண்மையான இறைவன் இருக்கக்கூடிய, இயேசு இருக்கக்கூடிய ஆலயம் என்பதை நான் உணர்கிறேன் என்று அந்த மார்கரெட் என்ற பெண் அடித்து சொல்கிறார். அந்த நேரத்திலே பெரிய பாறாங்கற்களை அந்த பெண்ணை படுக்க வைத்து அந்த பெண்ணுக்கு மேலாக வைத்து நசுக்கி அந்த பெண்ணை கொலை செய்கிறார்கள் என்பது வரலாறு. 1586 மார்ச் 25ஆம் தேதி அந்த பெண் மறைசாட்சியாக கொல்லப்படுகிறார். தனக்கு இருந்த கடைசி மகனும் அதன் பிறகு ஒரு குருவாக மாறுகிறார். தனக்கு இருந்த ஒரு பெண்ணும் பெண் மகளும் ஒரு அருள் சகோதரியாக மாறுகிறார். இது வரலாறு. 1970ஆம் ஆண்டு அப்பொழுது திருத்தந்தையாக இருந்த ஆறாவது பால் என்பவர் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கிறார். புனித மார்கரெட் என்பவர் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். மார்கரெட் அவர்களுடைய குருத்துவத்திற்கு மேலான அந்த ஆர்வமும் மார்கரெட் என்பவருடைய குருக்களுக்கு மேலான அந்த மதிப்பும் இன்று அவரை புனித நிலைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த மார்கரெட்டுடைய புனிதையுடைய அந்த வாழ்க்கை வரலாறை நான் உங்களுக்கு முன்பாக சொன்னேன். இன்று நாம் குருக்களை எப்படி பார்க்கிறோம், குருத்துவத்தை எப்படி பார்க்கிறோம் என்பதை ஆழமாக சிந்திக்கக்கூடிய ஒரு நாள். வீடு சந்திப்பதற்காக செல்வோம். அப்பொழுது அந்த அம்மாமார்கள் சொல்லுவாங்க, சில வீடுல எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு வீட்டிற்கு வீடு சந்திக்க சென்ற பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, ஃபாதர், இந்த பையன் நற்கிறாம ஒரு சொல் வெளி கேட்க மாட்டான், அவனுக்கு இருக்காத கெட்ட பழக்கம் என்பதே கிடையாது, எல்லா கெட்ட பழக்கங்களும் அவனுக்கு உண்டு. ஸ்கூலுக்கு போனா கட்டடிச்சுட்டு எங்கேயாவது ஊர் சுத்தி திரிகிறான். எல்லாரையும் எதிர்த்து எதிர்த்து கெட்ட வார்த்தைகளினாலே அபிஷேகம் செய்கிறான். இந்த பையன் பார்க்கதான் அப்படி சின்ன பையன் போல இருப்பான், எல்லா வேண்டாத வேலைகளும் அவனுக்கு உண்டு. வாழ்க்கையில் உருப்படவே மாட்டான், உருப்படக்கூடிய ஒரு அறிவுரை இல்லை. தயவு செய்து சாமியாருக்கு கூட்டி போயிருங்க. இப்படிப்பட்ட பையன்களெல்லாம் தயவு செய்து சாமியாருக்கு கூட்டிட்டு போங்க. அந்த அம்மாவோட நினைப்பு என்னன்னா, எல்லா சாமியாரும் உருப்படியா இல்லாம உருப்படாத ஜென்மங்களாகத்தான் இந்த சாமியார்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிற பொழுது உண்மை என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன். உருப்படாதவர்களை கடவுள் உருப்படியாக மாற்றினார். உருப்படினா நகைகள் அவ்வளவு செழுமையாக மாற்றினார். உருப்படாதவர்களை கடவுள் உருப்படியாக மாற்றினார், விலை உயர்ந்த ஆபரணமாக மாற்றுகிறார் என்பது உண்மை. அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு சொன்னாங்களோ அல்லது தெரியாம சொன்னாங்களோ, ஆனால் உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
பல்வேறு நேரங்களிலே நாம் இதை புரிந்து கொள்ள நம்மால் முடியவில்லை. எப்படி கடவுள் உருப்படாத இந்த மனிதர்களை உருப்படியாக மாற்றுகிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதான் சொல்லுவாங்க, placing our feeble hearts into the able hands of God. உனது பலவீனமான இதயத்தை, தன்மையை பலம் பொருந்திய கடவுளுடைய கைகளிலே ஒப்படைத்து விடு, அவர் உன்னை வல்லமை உள்ளவராக மாற்றுவார் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். வல்லமை உள்ளவராக, உருப்படாத ஜென்மம் என்று சொல்லக்கூடியவரை உருப்படியான ஜென்மமாக மாற்றுகிறார் என்பதுதான் குருத்துவத்தினுடைய ஆழம் இருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். குயவன் கையில் களிமண்ணை போல. எந்த குயவன்? இயேசுவாகிய குயவனது கையில் இந்த களிமண் இருந்தால் அது எப்படி அழகான ஒரு பாத்திரமாக, பானையாக உருவெடுக்கும் என்பதை அனுபவித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தாவீதுடைய அழைப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். எப்படிப்பட்டவன் தாவீது? இஸ்ராயேல் நாட்டிலே யூத குலம் என்பது கடைகோடியான ஒரு குலம். அந்த கடைகோடியான யூதேயா நாட்டிலே பெத்லகேம் என்ற ஊர் என்பது இன்னும் அதிகமான கடைகோடியான ஒரு ஊர். அந்த பெத்லகேம் என்ற கடைகோடியான உருப்படாத அந்த ஊரிலே இந்த ஈசா என்ற குடும்பம் அப்படிங்கிறது உருப்படாத இன்னும் கடைகோடியான குடும்பம். அந்த ஈசா என்ற குடும்பத்திலே எட்டாவது மகனாக, உருப்படாத கடைசியாக கடைக்குட்டியாக பிறந்தவன் தான் இந்த தாவீது. சின்ன பையன். அவன் மூத்தவர்கள் எல்லாம் பல பேர் இருக்கிறார்கள், பல வலிமை பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள், ஞானத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் கடவுள் இந்த தாவீதை அவர் தேர்ந்தெடுக்கிறார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே நாம் இத்தகைய நிகழ்வை பார்க்கலாம். தாவீதை கடவுள் தேர்ந்தெடுத்து அருள் பொழிவு செய்கிறார். ஆனால் இந்த தாவீது சின்ன பையனாக இருக்கிறார். அது ஒரு காலம், போர் சூழ்நிலை மூழ்கியிருக்கக்கூடிய காலம். யூதேயா நாட்டை பெலிஸ்தியர்கள் பயங்கரமாக முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். அங்கு போர் புரியக்கூடிய இடத்திலே தனது சகோதரர்களுக்கு உணவு கொடுக்க செல்கிறார் தாவீது. அந்த சூழ்நிலையை பார்த்து, அதுவும் இந்த கோலியாத் என்ற மனிதனுடைய கர்ஜனையை கண்டு நான் இவனை வீழ்த்த முடியும் என்று அவன் கேட்டுக்கொண்டு இந்த சவுல் என்ற மனிதனிடம் வரான். சவுல் யாரு? இஸ்ராயேல் மன்னனுடைய, இஸ்ராயேல் மக்களுக்கான முதல் மன்னன் சவுல். சவுலிடம் வந்து, மன்னா, எனக்கு விடைதாருங்கள், நான் இந்த கோலியாத்து பிலிஸ்தியன் 6.5 முழம் கொண்ட இந்த பிலிஸ்தியனை நான் வீழ்த்தப் போகிறேன் அப்படிங்கிறான். அதற்கு சவுல் சொல்வாரு, எப்பா நீயோ சிறுவன், இளைஞன், போர் பயிற்சி தெரியாதவன், நீயாவது அவனை வீழ்த்துவதாவது என்று ஏளனமாக சொல்லிவிடுகிறார். அப்பொழுது தாவீது சொல்வார், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல சொல்வார் இந்த தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கடவுள்தாமே இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கும் இருந்து என்னை தப்புவிப்பாராக. பயங்கரமான சொல்றார். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடிக்கும் கைக்கும் தப்புவித்த கடவுள்தாமே இந்த பெலிஸ்தீனுடைய கையிலிருந்து என்னை தப்புவிப்பாராக என்று சொல்கிறார். அவருடைய வீரத்தை பார்த்து சவுலும் விடை கொடுத்து விடுகிறார். சரி, முடிந்தால் பார், திரும்பி வந்தால் நல்லது அப்படின்னு. இவர் தன்னிடம் இருந்த கிடைத்த அந்த கூழாங்கற்களை சேகரித்துக் கொண்டு 6.5 முழம் கோலியாத்து. இந்த மனிதன் சின்ன மனிதன். ஆங்கிலத்திலே இன்னும் அருமையான ஒரு வார்த்தை உண்டு, God does not call the qualified but qualifies the called என்று சொல்வார். கடவுள், God does not call the qualified but qualifies the called. கடவுள் வல்லமை உள்ளவர்கள், வலு உள்ளவர்களை அழைப்பது அல்ல, மாறாக வலுவற்றவர்களை அழைத்து அவர்களை வலுமை உள்ளவர்களாக மாற்றுகிறார், வல்லமை உள்ளவர்களாக மாற்றுகிறார் என்பது அதனுடைய பொருள். அதே போல்தான் தாவீது சின்ன பையன், அந்த சமூகத்திலேயே ஒரு தாழ்ந்த சபையை சார்ந்தவன், குடும்பத்தை சார்ந்தவன், கடையவன். அவனை கடவுள் கூப்பிட்டு வல்லமை உள்ளவனாக அவர் மாற்றியிருக்கிறார். அங்கு கோலியாத்து 6.5 முழம், இங்கு தாவீது. அவன் சிரிக்கிறார், கோலியாத்து சிரிக்கிறார். அதற்கு தாவீது மிக அருமையாக சொல்வார், நீ வாளோடும் ஈட்டியோடும் வந்திருக்கிறாய், நானோ நீ இகழ்ந்த என் கடவுள் ஆண்டவரின் பெயரால் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நீ வாளோடு, வாளின் மீது உனது நம்பிக்கை, நீ ஈட்டியோடு வந்திருக்கிறாய், ஈட்டின் மீது உனது நம்பிக்கை, நானோ நீ இகழ்ந்த கடவுளுடைய பெயரால் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் குறிவைத்து அவனை வீழ்த்துகிறார். பலரும் சொன்னார்கள், எப்பா கோலியாத் என்பவன் பெரிய உருவத்தினன், அவனை வீழ்த்த முடியாது என்று சொன்னார்கள். தாவீதும் சொன்னான், ஆம், கோலியாத்து பெரியவன் தான், எனவே என் குறி தப்பாது. ஒல்லியா இருந்தா குறி தப்பிடுவாங்க தெரியுங்களா? உண்மைதான். தாவீது கோலியாத்து பெரியவன் தான், எனவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் குறி தப்பாது. பாசிட்டிவா பார்க்கிறாரு தாவீது. கடவுள் இந்த சாதாரண மனிதனை சாதனையாளராக மாற்றினார். சாதாரண மனிதனை சாதனையாளராக மாற்றினார். God doesn't call the qualified. Qualified ஆன ஆட்களை எல்லாம் அவர் அழைப்பதில்லை. But qualifies the called. யாரையெல்லாம் அழைத்திருக்கிறாரோ அவைகளை எல்லாம், சாதாரண மனிதர்களை எல்லாம் சாதனையாளர்களாக மாற்றக்கூடியவர், வலுவிழந்தவர்களை எல்லாம் வல்லமை உள்ளவர்களாக மாற்றக்கூடியவர் கடவுள் என்பதை இந்த தாவீதினுடைய நிகழ்வு நமக்கு புரிய வைத்திருக்கிறது. எனவேதான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே பவுலடியார் சொல்வார், ஞானிகளை வெட்கப்படுத்த உலகம் மடமை என்று கருதியதை கடவுள் தேர்ந்து கொண்டார். வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதியவற்றை கடவுள் தேர்ந்து கொண்டார். அதுதான் கடவுளுடைய அழைப்பு. உருப்படுவானா இவன்? கடவுள் அவனை உருப்படியானவனாக மாற்றுவார் என்பதுதான் அழைப்பினுடைய மகிமை. எல்லாருக்கும் அழைப்பையும் சொல்லியாச்சு, இந்த உருப்படாதவனுக்கு அழைப்பை சொன்னா நல்லா இருக்கும் போல எனக்கு தோணுது. அப்படிதானே? இந்த உருப்படாதவனை என்ன கடவுள் எப்படி உருப்படியா மாற்றினாரா இல்லையா அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். இருந்தாலும் கடவுள் என்ன எப்படி இந்த குருத்துவத்திற்கு அழைத்தார் என்பதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பெரிய ஒரு அளவில் கடவுள் ஒரு நாள் கனவிலே எனக்கு தோன்றி ஒளி வெள்ளத்தோடு அவர் என்னை அழைத்தார் என்றெல்லாம் நான் குருடாவிட விரும்பவில்லை. உண்மையான சில அழைப்பை ஒரு பெரிய ஒரு காரியமாக இல்லாமல் சின்ன காரியங்களை கூட நான் பெரிதாக கடவுளுடைய ஒரு பெரிய அழைப்பாக நான் பார்க்கிறேன். இந்த ஒரு வெட்டி பையன், வேண்டாத பையன், ஊர் சுத்துற பையன் அப்படிங்கிற ஒரு அட்டவணையில கொஞ்சம் எனக்கு பொருந்தி சென்றாலும் வீடுகளிலே மட்டையும் பந்துமாக சுத்தக்கூடிய, வெயிலிலே சுத்தக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையிலே தொடக்கத்திலிருந்தே இந்த சீச பிள்ளையாரா இருந்து ஃபாதர்லாம் பார்த்தா நல்லா இருக்கிறாங்க. ஏதோ ஒரு உணர்வு, நானும் ஒரு அருள்பணியாளராக மாற வேண்டும் என்று வீட்டில் அடிக்கடி சொல்வது உண்டு. ஆனால் யாரும் சீரியஸாக இருக்கிறது இல்லை. அப்போ 12th பரீட்சையெல்லாம் எழுதி ஆகிவிட்டது. வீட்டிலே சொல்கிறேன், இப்படியாக நான் சாமியாருக்கு போகிறேன். ஆனா நீங்க நம்புவீங்களோ இல்லையோ, சாமியார்னா என்னன்னு எனக்கு தெரியாது. இயேசு சபைனா என்ன, கார்மல் சபைனா என்ன, இந்த சபைனா என்ன, இதெல்லாம் எனக்கு தெரியாது. எத்தனை ஆண்டு காலம் பயிற்சி, என்ன செய்வார்கள் பயிற்சி காலத்தில், இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒரு அருள் பணியாளராக மாற வேண்டும் என்ற ஒரு ஆசை மட்டும் இருந்தது. எங்க அப்பாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, எனக்கு ஒரு ஆசை இருந்தது போல நியாயமா அவருக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. என்னை இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும். அப்போதான் அந்த இன்ஜினியரிங் காய்ச்சல் ஆரம்பமான அந்த காலகட்டம். இப்போதான் எல்லாருக்கும் இன்ஜினியரிங் தானே. அந்த காலகட்டம் ஆரம்பமானது. தம் பையனை இன்ஜினியராக மாற்றணும். ஒருவேளை வச்சுருப்பார், என் குடும்பத்துல இருந்து ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறதுக்காக ஒருவேளை படிக்க ஆசைப்பட்டாரோ என்னவோ, ஆனால் அவருக்கு என்னை இன்ஜினியர் ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசை, நல்ல ஆசை, நியாயமான ஆசை, பெற்றோர்களுடைய பொதுவான ஆசை. ஆனால் அதனால என்ட்ரன்ஸ் படிச்சேன். முன்னாடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். 3000 ரூபாய் கட்டி பக்கத்துலேயே தூரத்தில் நாகர்கோயிலில் போய் ஒரு என்ட்ரன்ஸ் கோச்சிங் சென்டரில் போய் படித்தேன். ஆனால் உண்மையை சொல்கிறேங்க, நான் 12ஆம் கிளாஸ் வரை படித்தேன். என்ன படித்தேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆசை, பையன் வந்து என்ட்ரன்ஸ் எழுதி இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்போ நானும் அந்த கோச்சிங் கிளாஸ் ஒழுங்காக போய் படிச்சுட்டு இருந்தேன். ஆனாலும் எனக்குள்ளான ஒரு ஆசை, பங்கு தந்தையிடம் சென்றேன், எப்படியாகவும் எனக்கு வந்து சாமியார் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அவரும் சரியப்பா நான் உனக்கு சொல்லுகிறேன், தகவல் சொல்லுவார்கள் பிஷப் ஹவுஸ்ல இருந்து, அப்ப சொல்லுகிறேன் என்று சொன்னார். இங்க என்ட்ரன்ஸ், அங்க சாமியார் ஆகணும் அப்படின்னு, அங்க ஒரு என்ட்ரன்ஸ், வேற ஒரு இடங்கள். அப்போ என்ட்ரன்ஸுக்கான எக்ஸாம் எழுதுறதுக்கான டேட் வருது. அதற்கு முன்பாக அந்த ஃபார்ம் எல்லாம் வந்து பென்சில்ல அந்த கட்டத்தெல்லாம் வந்து நிரப்புவார்கள். நீங்கள்லாம் செஞ்சிருக்கீங்களான்னு தெரியல, எனக்கு ஒன்றும் நிரப்ப தெரியாது. பக்கத்துல ஒரு வாத்தியார் வீட்டில் போய் அந்த கட்டமெல்லாம் நிரப்பி விடணும். பென்சில் வச்சு ஒவ்வொரு கட்டம் கட்டமாக நிரப்பி பேரெல்லாம் எழுதி ஃபார்ம் கொடுக்கணும். அந்த முறைகள்லாம் முடிஞ்சு எக்ஸாம் டேட் வந்து பேப்பர்ல வந்து போஸ்ட்லையும் அனுப்புறாங்க, இந்த மாதிரி உனக்கு எக்ஸாம் டேட் அப்படின்னு. பங்கு தந்தையும் அழைக்கிறார், அவரும் ஒரு டேட் சொல்றாரு. ஆனால் ரெண்டும் ஒரே நாள். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய நாளும் ஒரு நாள், இது பொய்யல்ல. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய நாளும் ஒரு நாள், கேம்புக்கு போகக்கூடிய நாளும் அதே நாள். பெரிய பிரச்சனை, எங்க போறது? நான் நினைச்சேன் இதையே முடிச்சுட்டு அதையே முடிச்சுட்டு அப்படியெல்லாம் வந்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனாலும் ஃபாதர்கிட்ட போய் சொன்னேன், சாமி இப்படி இருக்கிற என்ன செய்யலாம் அப்படின்னு. அவர் சொன்னாரு, you choose அப்படின்னு சொல்லிட்டாரு, நீங்கள் தேர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. என்னால் தேர்ந்து கொள்ள முடியவில்லை. இயேசு சொல்வார், நான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை என்பதற்கு இணங்க கடவுள் என்னை தேர்ந்து கொண்டார். கடவுள் என்னை தேர்ந்து கொண்டார். எக்ஸாம் எழுதல, நான் கேம்புக்கு போனேன். வீட்டில் சொன்னாங்க, ஒருவேளை இவன் தெம்பு பிடிச்ச ஆள், எங்க அப்பா சொன்ன வார்த்தை, இவன் தெம்பு பிடிச்ச ஆள் நாளைக்கு திரும்பி வந்து எதையாவது படிக்க வச்சுட்டு அரியரெல்லாம் போட்டு வாழ்க்கையை குலைத்து வந்து நின்றால் அவன் சொல்லுவான், அன்னைக்கே நான் சாமியாரா போகணும்னு சொன்னேனே, எல்லாத்துக்கும் காரணம் இப்ப நீங்க தான் அப்படின்னு சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்து எங்க அப்பா அமைதியாயிட்டார். அவர் ஒண்ணுமே சொல்லல. சரி இஷ்டத்துக்கு செய் அப்படின்ட்டார். நானும் அங்க கேம்பு போனேன். எங்க அம்மாவுக்கு ஒரு இது, நான் வந்து செல்லப்பிள்ளை என்பதனால எங்க அம்மாக்கெல்லாம் ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கை உண்டு, இவன் போவான் திரும்பி வந்து விடுவான் அப்படின்னு, போவான் திரும்பி வந்து விடுவான் அப்படின்னு எங்க அம்மா அவ்வளவு ஆசையோடு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. போனவன் போனவன் தான் போயிட்டு இருக்கான். இதுதான் எனது அழைப்பு. ஆனால் நான் முதல் அந்த ஆண்டிலே இருக்கிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமா தெரிகிறது செமினர்ல என்ன செய்வாங்க. அப்போ ஆங்கிலம் முதல் வகுப்பு முதல் ஆண்டெல்லாம் ஆங்கிலம் சொல்வார்கள். நான் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல ஆங்கில வகுப்பு தான் படிச்சேன். ஆங்கிலம் மீடியம் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல ஆங்கிலம் உங்களுக்கு தெரியும். அங்க ஏஞ்சல் என்று வாசிக்கணும், நான் ஆங்கிள் என்று வாசித்தேன். பின்னாடி இருந்த மூத்த சகோதரர்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். எனது உடலிலே இருந்து வேர்வை விழுந்து விழுந்து கீழே போகுது.
அப்படி அவமானத்தோடு நான் நின்று கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு அதிலே ஒரு ஈர்ப்பு, ஒரு ஆர்வம், ஒரு நாட்டம், ஈடுபாடு, கடவுள் என்னை வழிநடத்துகிறார் என்ற ஒரு உணர்வு. அதன் பிறகு எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு வந்து நன்றாக படிக்க ஆரம்பித்தேன். நன்றாக இருந்தது. முடிவு நேரத்தில் இறையியலில் கூட 80% மதிப்பெண்கள் பெற்று வகுப்புல 3வது மாணவனாக நான் வெளியே வந்தேன். அத்தகைய ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்தார். பெருமைக்காக சொல்லவில்லை, எனது கருத்து இந்த கருத்து, அதாவது God doesn't call the qualified but qualifies the call. கடவுள் வல்லமை அற்றவர்களை வல்லமை உள்ளவர்களாக மாற்றுவார் என்பதை உங்களுக்கு முன்பாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அருமையானவர்களே, குருத்துவம் என்பது கடவுளது கையில் ஒப்படைக்கக்கூடிய மனித இயல்பு என்பதை நம்மால் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். இன்று இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். குருத்துவத்தை இயேசு ஏற்படுத்துகிறார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சீடர்களிடம் சொல்கிற பொழுதே அதை நினைவாக அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல குருத்துவம் என்பது அவசியம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். எனவே அவர் குருக்களை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனால் பழைய ஏற்பாட்டு குருத்துவம் வேறு, புதிய ஏற்பாட்டு குருக்கள் அல்லது குருத்துவம் என்பது வேறு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே ஆரோன் என்பவருடைய வழிமரபும் லேவி குடும்பத்தினுடைய வழிமரபும் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ, அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்கள் தான் குருக்களாக மாற முடியும். பலி செலுத்துவதற்கு தகுதி உள்ளவர்கள் அந்த குடும்பத்தில் பிறக்கிறவர்கள். இந்து சமயத்திலே கூட ஒரு குறிப்பிட்ட பிரிவிலே பிறந்தால் மட்டுமே குருக்களாக மாற முடியும் இல்லையா? அதே போலதான் இஸ்ராயேல் மக்களுக்கும் பழைய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது அந்த ஆரோன் வழி மரபு வந்த லேவி குடும்பத்தில் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்கள் தான் குருக்களாக மாற முடியும். அது மட்டுமல்ல, லேவி குலத்திலே பிறந்த இந்த சாதோக்கு என்ற வழிமரபிலே வந்த சதுசேயர்கள் மட்டும்தான் ஆலயத்திலே நிர்வாக பொறுப்பை பெற முடியும். ஆலயத்திலே நிர்வாக பொறுப்பையும் ஆலயத்திலே உயர்ந்த குருக்களாகவும் இருக்கக்கூடிய அதிகாரத்தை இந்த சதுசேயர்களால் மட்டும்தான் பெற முடியும். வேற ஒரு மனிதர் வந்து இந்த ஆலயத்திலே எனக்கு குருக்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்களை பிடித்து வெளியே தள்ளிவிடுவார்கள். பழைய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது குடும்பத்தை மையப்படுத்தி, குடும்ப பாரம்பரியத்தை மையப்படுத்தி, ஒரு பிரிவின மக்களை மட்டும் மையப்படுத்தி ஏற்படுத்தப்பட்ட குடும்பம் குருத்துவம். ஆனால் புதிய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது எல்லா மக்களையும் மையப்படுத்திய ஜாதி பிரிவுகள் எல்லாவற்றையும் கடந்து எல்லா மக்களும் யாரெல்லாம் குருக்களாக மாற வேண்டும் என்று விரும்புகிறார்களோ எல்லாரையும் குருக்களாக மாற முடியும் என்பதை மையப்படுத்தி வருவதுதான் இயேசுனுடைய புதிய ஏற்பாட்டு குருத்துவம். பழைய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது பலியிடுவதை மட்டும் மையமாக கொண்டிருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது பலியையும் பணியையும் மையப்படுத்தியது. பலியையும் பணி வாழ்க்கையையும் பணிவிடை செய்வதையும் மையப்படுத்தியது. எனவேதான் மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய ஒத்தமை நற்செய்தி இயேசு அப்பம் பிடுதலை, அப்பம் பிட்டு சீடர்களுக்கு கொடுத்ததை இன்று நாம் நினைவு கூறக்கூடிய விஷயமாக இருக்கிறோம். அது நற்செய்தியிலே நாம் வாசித்தோம். இயேசு இரண்டாவது வாசகத்திலே வாசித்தோம். அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியது. இதுதான் மார்க்கு, மத்தேயு, லூக்கா நற்செய்தியாளர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு நற்செய்தியாளர் மட்டும்தான் இதற்கு மாற்றாக இன்னொன்றை சொல்கிறார். என்ன? இயேசு காலடிகளை கழுவுகிறார், சீடருடைய காலடிகளை கழுவுகிறார். பலி குருத்துவம், பணி குருத்துவம் இரண்டையும் உள்ளடக்கியதான் இன்றைய குருத்துவமாக இயேசு நமக்கு தரக்கூடிய குருத்துவமாக பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது பல குருக்களை கொண்டது, பல ஆயிரக்கணக்கான குருக்களை கொண்டது பழைய ஏற்பாட்டு குருத்துவம். ஆனால் புதிய ஏற்பாட்டு குருத்துவம் என்பது இயேசுவை மட்டுமே குருவாக கொண்டது. இயேசுவே பலி பொருள், இயேசுவே பலியிடுபவர், இயேசுவே பலிபீடம் என்பதுதான் புதிய ஏற்பாட்டிலே உள்ள குருத்துவத்தினுடைய மகிமையாக பார்க்கிறேன். இப்போ ஃபாதர் பலியிடுகிறார் என்றால் பலியிடுவது யாரு? இயேசுவே பலியிடுகிறார். பலி பொருள் யாரு? இயேசுவே பலி பொருள். பலி பீடம் என்ன? இயேசுவே பலிபீடம் என்பதுதான் புதிய ஏற்பாட்டு குருத்துவத்தினுடைய உன்னதமாக நான் பார்க்கிறேன். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி சீடர்களுக்கு இந்த பொறுப்பை அவர் கொடுக்கிறார். அதன் மூலமாகத்தான் குருத்துவம், குருக்கள் உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது. குருக்கள் இயேசுவின் பிரதிநிதிகள். குருக்கள் இயேசுவின் பிரதிநிதிகள். பார்க்கிறாங்க அப்படியா? இயேசுவினுடைய பிரதிநிதிகள் குருக்கள். இயேசுவினுடைய சார்பாக இருந்து பலி செலுத்தக்கூடியவர்கள் குருக்கள் என்பதை தான் இயேசு ஏற்படுத்திய குருத்துவத்தின் உச்சகட்டமாக நாம் பார்க்கிறோம். எனவேதான் லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே இயேசு சொல்கிறார், உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவி சாய்க்கிறார், உங்களை புறக்கணிக்கிறவர் என்னையும் புறக்கணிக்கிறார், என்னை புறக்கணிக்கிறவர் விண்ணக தந்தையை புறக்கணிக்கிறார் என்று இயேசு சொல்கிறார். உங்களை புறக்கணிக்கிறவர் என்னை புறக்கணிக்கிறார் என்று இயேசு இந்த நாளிலே நமக்கு வலியுறுத்துகிறார். இயேசு ஏற்படுத்திய இந்த குருத்துவத்தின் மூலமாக வழிநடத்தும் பணி, புனிதப்படுத்தும் பணி, போதிக்கும் பணி ஆகிய முப்பணிகளை கொண்ட ஒரு உன்னதமான, அற்புதமான, தெய்வீகமான குருத்துவமாக இது திகழ்கிறது. அத்தகைய குருத்துவத்தில் பங்கு பெறுவதனால் நான் பெருமை கொள்கிறேன். அத்தகைய குருத்துவத்திலே பங்கு பெறுவதனால் பேர் உவகை கொள்கிறேன், துள்ளி அக்களித்து அகமகிழ்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நமது ஊரிலே பல குருக்கள் இருக்கிறார்கள், நமது ஊரை சார்ந்தவர்கள். எடுத்துக்காட்டாக எனக்கு பலரை தெரியாது, ஒரு 5 குருக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அருள்பணியாளர் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு இருக்கிறார். அருள்பணியாளர் ராஜேந்திரன் அவர்கள் இப்பொழுது நாஞ்சில் பால் பண்ணையிலே அவர்கள் இயக்குநராக இருக்கிறார்கள். என்ன வளர்ச்சி அந்த பால் பண்ணையினுடைய வளர்ச்சி! பால் பண்ணையாக இருந்தது, பிறகு மோர், தயிர் என்னென்ன உண்டோ எல்லாம் ஆகி, பால்கோவாகி, ஒரு ஐஸ்கிரீம் ஆகி, அதிலும் ஒவ்வொரு ஐஸ்கிரீம் ஆகி, இப்பொழுது அதையும் தாண்டி காலேஜ், ஸ்கூல் அப்படின்னு எங்கேயோ போயிட்டு இருக்கு. காரணம் யாரு? நமது மண்ணை சார்ந்த ஒரு குரு அருள்பணி ராஜேந்திரன். இன்னைக்கு நமது டயசிஸ்லையும் சரி, பெரிய இடங்களிலும் சரி, அருள்பணியாளர் ராஜேந்திரன் என்றால் மாத்திர விலைக்கு ஒரு பெயர் அப்படிங்கிறத நீங்க அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொன்னேன். அதே போல இன்னொரு அருள்பணியாளர் எனக்கு தெரியும்.